ஒரு ஊர்ல காவி கொடி வருதுன்னா அந்த ஊர்ல கட்டாயமா ஜாதி வெறி இருக்காது. திராவிடம் எங்க இருக்குமோ, திராவிடம் என்கிற சொல் எங்க இருக்குமோ அங்கெல்லாம் ஜாதி இருக்கும், ஜாதி வெறி இருக்கும். இல்ல ஜாதிக்காக நாங்க போராடுறோம்னு சொல்றாங்கல்ல, அவன் எவனாச்சும் வந்ததுண்டா? இல்ல பாரஞ்சித் மாதிரி ஆளு வேங்கைவயல் படம் எடுக்கிறதுண்டா? படம் எடுப்பாரா? இல்ல ஜாதிக்காக நாங்க போராடுறோம்னு சொல்றாங்கல்ல. இந்த ஓட்டுங்கிற வெறிக்காக இவங்க செய்யற இந்த பிரச்சனைகள், தூத்துக்குடியில மட்டும் இந்த ஜாதிக்காக இறந்தவங்க சொந்த மகளே கொண்டு இருக்கிறான். எந்த சினிமா நடிகரும், எந்த ரஞ்சித் போல, எந்த மாரி செல்வராஜ் மாதிரி ஆளும் அதுக்கு வந்து குரல் கொடுக்கல. சொந்த தம்பி அக்காவை கொண்டு இருக்கிறான் ஜாதி வெறி. திராவிடங்களை எப்படி இருக்குது பாருங்க, கொண்டு வந்து வச்சுட்டான் கிளாம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்டு. கேட்டா மாத்தி மாத்தி சொல்றான், நான் பண்ணல, அது ஏடிஎம்கே காரன் பண்ணிட்டான், ஏடிஎம்கே காரன் பண்ணல, திமுக காரன் பண்ணிட்டான்னு சொல்லி. ஒரு நல்ல செய்தி விழுப்புரக்காரங்களுக்கு போக போ பஸ் ஸ்டாண்டு விழுப்புரத்துக்கு வந்தாலும் வந்துரும். அப்படியான திராவிட இயக்கங்கள் இது. எவனாச்சும் பஸ் ஸ்டாண்டு அறிவுளவன் கட்டுவானா நான் கேட்கிறேன். அதெல்லாம் திராவிட இயக்கங்கள்னாலதான் முடியும். அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து சூரியன் மாதிரி மார்க் பண்ணிட்டான். 39 எம்பி ஜெயிக்க வச்சீங்க, திமுக காரன் காங்கிரஸ் காரன் எல்லாம். அந்த 39 எம்பினால இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்மை சொல்லுங்க. திமுக காரன் நடக்கிற எல்லா ஸ்கூல்லையும் இந்தி உண்டு. திமுக பேர குழந்தைகள் எல்லாம் இந்தி படிக்கிறா. குப்பன் சுப்பன் இந்தி படிக்க கூடாது, ஏனென்றால் அவனுக்கு அறிவு வளர்ந்து விடும். கர்வத்துடன் கர்ஜியுங்கள் நான் இந்து என்று, ஆணவத்துடன் சொல்லுங்கள் இந்த நாடு இந்து நாடு என்று சொல்லி, ஜாதி கேட்காதே, ஜாதி சொல்லாதே, ஜாதி பார்க்காதே, ஹிந்து என்று சொல், தலை நிமிர்ந்து செல் அப்படிங்கிறது தான் இந்து மக்கள் கட்சியினுடைய கோஷம். அந்த ஜாதி கேட்காதே, ஜாதி பார்க்காதே, ஜாதி சொல்லாதே, இந்து என்று சொல், தலை நிமிர்ந்து செல் அப்படிங்கிற அந்த கோஷத்தை, அந்த காவி கொடியை இந்துக்களுடைய முதல்வர் தமிழ்துறை Arjun sampath இந்த இந்து மக்கள் கட்சியினுடைய சனாதன ஹிந்து தர்ம எழுச்சி பொதுக்கூட்டத்தை சீரும் சிறப்பாக விழுப்புரம் முழுவதும் காவிக்கொடியை பட்டொளி வீசிய எங்களுடைய தலைவர் சாய் கோமல் அவர்களுக்கு எங்களுடைய இந்து மக்கள் கட்சி சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா ஒரு ஊர்ல காவி கொடி வருதுன்னா அந்த ஊர்ல கட்டாயமா ஜாதி வெறி இருக்காது. ஏன் சொல்றேன்னா, திராவிடம் எங்க இருக்குமோ, திராவிடம் என்கிற சொல் எங்க இருக்குமோ அங்கெல்லாம் ஜாதி இருக்கும், ஜாதி வெறி இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம், தமிழ்நாட்டில் வேங்க வயலுங்கிற ஒரு ஊரு. அந்த ஊர்ல ஒரு தண்ணி தொட்டியில மலம் கலந்துடுறான். இன்னைக்கு இந்த மூல வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் யார் அந்த காரியத்தை செஞ்சான் அப்படிங்கறத இந்த திராவிட இயக்கங்கள், இந்த அரசாங்கம், இந்த ஆளுகின்ற அரசாங்கம், சமூக நீதியை பேசுகிற அரசாங்கம் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவில்லை. காரணம், அந்த ஜாதி வெறி இந்த திராவிட இயக்கத்துக்குள்ள உண்டு. அது மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. ஜெயலலிதா அம்மா இறந்து போனதை நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னா திமுக காரன். எங்கேயோ ஏதோ நான் சிபிஐ விசாரணை பண்ணி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்ற இந்த திமுக காரன். வேங்க வயல்ல நடந்தது ஏன் இன்னும் மௌனமா இருக்கிற? அனைத்து விதமான அந்த சோதனைகளையும் நடத்தப்பட்டு முடிந்து விட்டது வேங்கவே இல்லை. இதுவரைக்கும் அந்த வேங்கவே இல்லை ஒரு குற்றவாளியை நீங்க தண்டித்தது உண்டா? அதை பத்தி பேசியது உண்டா? இல்ல ஜாதிக்காக நாங்க போராடுறோம்னு சொல்றாங்கல்ல, அவன் எவனாச்சும் வந்தது உண்டா? இல்ல பாரஞ்சித் மாதிரி ஆளு வேங்கைவயல் படம் எடுக்கிறது உண்டா? படம் எடுப்பாரா? இந்த திமுக அரசாங்கம்ல வேங்கவை இல்ல இந்த மக்களுக்கு இந்த அநீதி நடத்திருக்குதுன்னு சொல்வாரா? பாரஞ்சித் சொல்ல மாட்டார். ஏனென்றால் திராவிட இயக்கம் இருந்தா தான் இந்த ஜாதி வெறி இருக்கும். இந்த ஜாதி வெறி இருந்தா தான் இவங்களுக்கு இந்த ஓட்டு கிடைக்கும் திமுக அதிமுகவுக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, அதனால்தான் நாங்கள் இந்து மக்கள் கட்சி சொல்கிறோம், ஜாதி கேட்காதே, ஜாதி பார்க்காதே, ஜாதி சொல்லாதே, இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம். வடநாடு முழுக்க காவிக்கொடி பட்டு வளைத்து பறக்குது. இப்ப அதனால்தான் ராகுல் காந்தி கிளம்பி இருக்கிறார். என்ன சொல்றான்னு தெரியுமா? ஜாதி வாரியா கணக்கெடுப்போம். அந்த ஜாதி வாரியா கணக்கெடுத்தாதான் இந்துக்களை பிளவுபடுத்த முடியும். இந்துக்களை பிளவுபடுத்தினதான் இவனுக்கு இந்த ஓட்டு. இந்த ஓட்டுங்கிற வெறிக்காக இவங்க செய்யற இந்த பிரச்சனைகள். அன்புக்குரிய சகோதரர்களே, தூத்துக்குடியில மட்டும் இந்த ஜாதிக்காக இறந்தவங்க சொந்த மகளே கொண்டு இருக்கிறான். எந்த சினிமா நடிகரும், எந்த ரஞ்சித் போல, எந்த மாரி செல்வராஜ் மாதிரி ஆளும் அதுக்கு வந்து குரல் கொடுக்கல. சொந்த தம்பி அக்காவை கொண்டு இருக்கிறான் ஜாதி வெறி. வேற காதலிச்சு கல்யாணம் முடிச்சிட்டான்னு சொல்லி இதே குஜராத்லயோ மத்திய பிரதேசத்திலயோ உத்தரப்பிரதேசத்திலயோ நடந்ததா என்னடா பேசியிருப்பீங்க இந்த ஊர்ல? அன்புக்குரிய சோதரர்களே, 500 ஆண்டுகளாம போராட்டம், இந்துக்களுடைய வெற்றி தினம் ராமர் கோயில் அயோத்தியிலே என் பெருமான் ஸ்ரீராமனுடைய அந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதுக்கு தமிழ்நாட்டில் என்ன பண்றான்? ஆன்மீக பூமி இந்த பூமி, பிரபு ஸ்ரீராமச்சந்திரனுடைய குலதெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், பிரபு ராமனுடைய பாதம் பட்டது ராமேஸ்வரம். ஆனா தமிழ்நாட்டுல ஒரு தீபமேத்தி எங்களை வந்து ராமனை வழிபட விடவில்லை இந்த திராவிட இயக்கங்கள். அன்புக்குரிய சோதரர்களே, திருப்பூர்ல நாங்க போறோம். தலைவர் எங்களை இந்து மக்கள் கட்சியுடைய தலைவர் Arjun sampath அவர்கள் நாங்கெல்லாம் போறோம். அங்க வந்து கரண்ட் கட்டு பண்ணி விடுது இந்த திராவிட இயக்கம். ஏற்கனவே உங்களுக்கு கரண்ட் இல்ல, திராவிட இயக்கங்கள் எப்படி இருக்குது பாருங்க. கொண்டு வந்து வச்சுட்டான் கிளாம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்டு. கேட்டா மாத்தி மாத்தி சொல்றான், நான் பண்ணல, அது ஏடிஎம்கே காரன் பண்ணிட்டான், ஏடிஎம்கே காரன் பண்ணல, திமுக காரன் பண்ணிட்டான்னு சொல்லி. ஒரு நல்ல செய்தி விழுப்புரக்காரங்களுக்கு போக போக பஸ் ஸ்டாண்டு விழுப்புரத்துக்கு வந்தாலும் வந்துடும். அப்படியான திராவிட இயக்கங்கள் இது. மக்களுக்கு அங்க வந்து எவனாச்சும் பஸ் ஸ்டாண்டு அறிவுலகம் கட்டுவானா நான் கேட்கிறேன். அதெல்லாம் திராவிட இயக்கங்கள்னாலதான் முடியும். அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து சூரியன் மாதிரி மார்க் பண்ணிட்டான். பஸ் ஸ்டாண்ட பண்ணா பரவாயில்ல, நல்லா சொன்னார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், நல்லா சொன்னார். குழந்தைக்கு பேர் வச்சா பேர் மாத்தலாம், ஒரு 3 மாசம் விட்டு பேர் சரியில்லைன்னு மாத்தலாம், கொஞ்சம் ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் ஆனா அந்த குழந்தைக்கு பேர் மாத்தலாம். அது வளர்ந்து மனுஷனா நிக்குது, அதுக்கு எதுக்குடா பேர் மாத்துறீங்க திமுக காரங்க? அதாவது கலைஞர் வீடு திட்டம் சொல்லி அது ஏற்கனவே இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வீடு கட்டி கொடுத்தாகி விட்டது, அதுக்கு பேர் மாத்துறான் திமுக காரன். எல்லாத்துலயும் பேரு மாத்துறான். அந்த பிரம்மாண்டமான ராமர் கோயில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது வெறும் இந்தியாவில மட்டுமல்ல, அரபு நாடுல அபிதோவாயில, அங்க போய் இஸ்லாம் கண்ட்ரில இவ இங்க சொன்னா இங்க மசூதி இருக்குல்ல, இவங்க வேணும்னே போய் அங்க செலவச்சிட்டான்னு சொல்லி துபாயில வச்சிருக்கிறான்டா கோயிலு. இஸ்லாம் கண்ட்ரில முஸ்லிம் ஷேக் வந்துதான் அதை வந்து கை ஷேக் பண்ணி அங்க கோயில் அடிக்கல் நாட்டி அங்க கோயில் திறந்திருக்கிறார் எங்களுடைய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த திராவிட இயக்கங்களுடைய இந்த ஏமாத்து, இந்த பம்மாத்து, இந்த திராவிட இயக்கங்களுக்கு நீங்கள் வருகின்ற 2024 சொல்லுங்க, 39 எம்பி ஜெயிக்க வச்சீங்க, திமுக காரன் காங்கிரஸ்காரன் எல்லாம். அந்த 39 எம்பினால இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்மை சொல்லுங்க. சாலை வசதியா வேண்டாம், வளர்ச்சியா வேண்டாம். இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த 39 எம்பினால நயா பேச பிரயோஜனம் இல்ல. இங்கிருந்து போய் இவன் பாராளுமன்றத்துல தமிழர்களுடைய அடையாளமான அந்த நந்தி கொடி வைக்க வேண்டாம்னு சொல்றதுக்கு இந்த 39 எம்பி எதுக்கு? இந்த எம்பி நமக்கு தேவையா? இந்த நாட்டுக்கு பிரிட்டிஷ்கார சுதந்திரம் கொடுத்துட்டு போகும்போது யாரு கொடுக்கறது, எப்படி கொடுக்கறதுன்னு கேட்டா, அன்னைக்கு சுதந்திரம் கொடுப்பது என்பது தமிழனுடைய கையில, அது தர்மபுர ஆதீனத்தினுடைய அந்த அவருடைய கையில செங்கோலாக கொடுங்கள். அந்த செங்கோல்ல தமிழ்ல தேவாரம் திருவாசகம் எழுதிருந்துச்சு. அந்த நந்தி கொடி தமிழங்கையில கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை கொண்டு போய் காங்கிரஸ்காரன் மியூசியம்ல வாக்கிங் ஸ்டிக்னு வச்சிருந்தான் அங்க லக்னோல. பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி வந்தார். அந்த பாராளுமன்றத்தை கட்டி அதுக்குள்ள தமிழினுடைய அந்த தேவாரம் திருவாசகத்தை இந்த நாட்டை நந்தி ஆள வேண்டும், நந்தி கொடி ஆள வேண்டும் என்று சொல்லி கொண்டு போய் எங்க வைத்தார். அதுக்கு இந்த 39 எம்பி என்ன சொல்றான் தெரியுமா? வேண்டான்னு சொல்லி முட்டுக்கட்டை போடுறான். இது வேண்டுமா? தமிழர்களை சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்ல, சமூக நீதி என்று சொல்றார். சமூக நீதி எங்கிருந்து தெரியுமா? அங்க அயோத்தியால ராமர் கோயில் கட்டும் போது இருந்துச்சுரா சமூக நீதி. பிறக்கும் போது தான் ஒரு பிராமணன் அல்ல, வளரும் போது தான் ஒரு பிராமணன் அல்ல, வேதங்கள் தெரியாது, சமஸ்கிருதம் தெரியாது. ஆனால் அங்கள் ராமருடைய பிரதிஷ்டை செய்தது எங்களுடைய பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கத்துறான், கூச்சலிடுறான் இங்க இருக்கிறவன். அது எப்படி? அவர் என்ன மடாதிபதியா? அவர் என்ன ஆதீனமா? இதாண்டா சனாதன இந்து தர்மம். எனக்கு நம்பிக்கை இருந்தால் நான் என்ன வேணாலும் செய்யலாம். கருவறைக்குள்ளே சிவன் சிலையும் வைக்கலாம், ராமர் சிலையும் வைக்கலாம். அதான் நரேந்திர மோடி காமித்தார். அவர் என்ன பிராமணரா? இங்க இருக்கிற ஒரு முக்கியமான தலைவர் சொல்றார், நீங்க என்ன மடாதிபதியா? நீங்க கொண்டு போய் இங்க சிலை வச்சுட்டீங்களே. இந்து தர்மத்தின் மேல் நம்பிக்கை இருந்தா போது யார் வேணாலும் சிலை வைக்கலாம், யார் வேணாலும் பிரதிஷ்டை செய்யலாம். அன்புக்குரிய சோதரர்களை சிந்தித்து பாருங்கள். தமிழரை முட்டாளாக்கி வைத்திருக்கிறார்கள். மொழி என்கிற பேரிலே ஹிந்தி படித்தால் நாங்கள் முன்னேற மாட்டோம் என்று சொல்றான். இங்கிலீஷ் படித்தால் நாங்கள் முன்னேறிவிட்டோம் என்று சொல்லுகிறான். ஆனா திமுக காரன் நடக்கிற எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி உண்டு. திமுக பேர குழந்தைகள் எல்லாம் ஹிந்தி படிக்கிறா. குப்பன் சுப்பன் ஹிந்தி படிக்க கூடாது. ஏனென்றால் அவனுக்கு அறிவு வளர்ந்து விடும். வடநாட்டுல என்ன சொல்றான்னு புரிஞ்சிரும். இவன் சொல்றது, இவன் போடுற சினிமா, இவன் காமிக்கிற டிவி, இவன் ஆடுற மானாட மயிலாட, இவன் பார்க்கிற சீரியல் பார்த்து தமிழன் இப்படியே முட்டாளா இருக்க வேண்டும்ங்கிறது தான் இவனுடைய நோக்கம். அன்புக்குரிய சோதரர்களை, வருகின்ற 2024 பாராளுமன்றத்தினுடைய இந்த எம்பி எலெக்ஷன்ல இந்த திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி சரியான பாடம் புகட்ட வேண்டும். அன்புக்குரியவர்களே, தமிழர்கள் என்றும் தேசிய பக்கம், தமிழர்கள் என்றையும் ஆன்மீகத்தின் பக்கம் என்கிறது நாங்கள் நிறுவத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடுபடுகிறேன். நன்றி. பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.